பாகிஸ்தானுக்கு உளவாளியா மாறின பெண் யூடியூபர் உட்பட ஆறு பேர் கைது. நம்ம நாட்டுல இருந்துகிட்டு பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்து தகவல்களை வழங்கிட்டு வந்த பிரபல பெண் யூடியூபர் உட்பட ஆறு பேர் அதிரடியா கைது செய்யப்பட்டிருக்காங்க. டெல்லியில இருக்கக்கூடிய பாகிஸ்தான் தூதரக அதிகாரி கூட ஏற்பட்ட பழக்கத்தை தொடர்ந்து இவங்க உளவாளியா மாறியிருக்காங்க. சமீபத்துல அந்த பாகிஸ்தான் அதிகாரி நம்ம நாட்டை விட்டு வெளியேற்றப்பட்ட நிலையில பெண் யூடியூபர் உட்பட ஆறு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஜம்மு காஷ்மீரோட பஹல்காம்ல போன மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாதிகள் துப்பாக்கிச்சூடு நடத்தினாங்க. இதுல இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் பலியானாங்க. அதுக்கு போன ஏழாம் தேதி நம்ம நாடு பதிலடி கொடுத்தது. ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிற பேர்ல பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஒன்பது பயங்கரவாதிகளோட முகாம்கள் அழிக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா ரெண்டு நாடுகள் இடையில மோதல் அதிகரிச்சது. பாகிஸ்தான் நம்மள தாக்க முயற்சி பண்ணுச்சு. இந்த முயற்சிகள் முறியடிக்கப்பட்டதோட நம்ம நாடு நடத்தின தாக்குதல்ல பாகிஸ்தானோட விமானப்படை தளங்கள் அழிக்கப்பட்டுச்சு. இதுக்கப்புறமா பாகிஸ்தான் கெஞ்சினதுனால நம்ம நாடு சண்டைய நிறுத்திக்கிச்சு. இப்போ எல்லையில அமைதி நிலவிட்டு வருது. இந்த நிலையில தான் நம்ம நாட்டுல இருந்துகிட்டு பாகிஸ்தானுக்கு உளவு தகவல்களை வழங்குனதா பிரபல பெண் யூடியூபர் உட்பட ஆறு பேரை உளவுத்துறை அதிரடியா கைது பண்ணிருக்கு. இவங்க பாகிஸ்தானோட ராணுவ உளவு பிரிவான ஐஎஸ்ஐக்கு உளவு தகவல்களை வழங்கி வந்திருக்காங்க. இதுல முக்கியமானவங்க ஜோதி மல்ஹோத்ரா. இவங்க பிரபல யூடியூபரா இருக்காங்க. டிராவல் வித் ஜோ அப்படிங்கிற பேர்ல யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க. ஹரியானாவை சேர்ந்த இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் பாகிஸ்தானுக்கு போயிட்டு வந்த பின்னாடி உளவாளியா செயல்பட்டு வராங்க. இவங்க பாகிஸ்தான் போயிட்டு வந்த நிலையில இஷான் உர் ரஹீம் அப்படிங்கிற தனிஷ் அப்படிங்கிறவர் கூட பழகிருக்காங்க. இவரு இந்தியாவுக்காக பாகிஸ்தான் தூதரகத்துல அதிகாரியா பணியாற்றி வந்தாரு. இவர் மூலமா பாகிஸ்தான் உளவுத்துறை அதிகாரிகள் கூட ஜோதி மல்ஹோத்ராவுக்கு பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அதுக்கு பின்னாடி அவங்க கூட தொடர்ந்து தொடர்புல இருந்துகிட்டு உளவு தகவல்களை வழங்கியிருக்காங்க. சமீபத்துல அவரு நம்ம நாட்டை விட்டு வெளியேற்றப்பட்டாரு. இவரோட தொடர்புல இருந்த ஜோதி மல்ஹோத்ரா இப்போ கைது செய்யப்பட்டிருக்காங்க. வாட்ஸ்அப், டெலிகிராம், ஸ்னாப்சாட் மாதிரியானது மூலமா அவங்க உளவு தகவல்களை வழங்கியிருக்காங்க. இந்தியாவோட முக்கிய இடங்கள் பத்தின விவரம், அதே மாதிரி முக்கியமான திட்டங்கள் செயல்படுத்தப்படக்கூடிய இடங்களை பத்தி விவரங்களை சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்திய வம்சாவளி ஒருத்தர் கூட நெருக்கமா இருந்திருக்காங்க. அவர் கூட சேர்ந்து இந்தோனேஷியாவுல பாலி நகருக்கு போய் வந்திருக்காங்க. இவங்க மேல பிஎன்எஸ் சட்டப்பிரிவு நூற்றி ஐம்பத்தி ரெண்டுக்கு கீழே மூன்று நான்கு ஐந்து ரகசிய பிரிவுக்கு கீழே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இது தொடர்பா அவங்க கிட்ட எழுத்துப்பூர்வமா வாக்குமூலமும் பெறப்பட்டிருக்கு. இப்போ இந்த வழக்கு ஹிசார் பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் கிட்ட ஒப்படைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில அவங்க விசாரணை மேற்கொண்டு வராங்க. ஜோதி மல்ஹோத்ராவை தவிர பஞ்சாபை சேர்ந்த கணவனை இழந்த முப்பத்தி ரெண்டு வயது நிரம்பிய பெண்ணான குஜாலா கைது செய்யப்பட்டிருக்காங்க. இவங்க டெல்லியில இருக்கக்கூடிய பாகிஸ்தானோட தூதரகத்துக்கு விசா விண்ணப்பம் செய்ய போயிருக்காங்க. அப்போ தூதரக அதிகாரி தனிஷ் கூட பழக்கம் ஏற்பட்டிருக்கு. கல்யாணம் பண்ணிக்கிறதா ஆசை வார்த்தைகள் காட்டி குஜாலாவை நம்ப வச்சு வாட்ஸ்அப் இந்த மாதிரியான விஷயங்கள்ல வீடியோ கால்ல ஆபாசமா பேசி வந்திருக்காரு. அதுக்கு பின்னாடி தொடர்ந்து பணமும் அனுப்பியிருக்காரு. அதே மாதிரி பஞ்சாபை சேர்ந்த மியான் முகமது, ஹரியானாவை சேர்ந்த சிக்கிம் மாணவரான தேவேந்தர் சிங் தில்லான், நூ பகுதியைச் சேர்ந்த அர்மன் உட்பட மொத்தமா ஆறு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. தொடர்ந்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருது.